முருகம்மை என்ற பெண் சிறுவாபுரியில் வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த அம்மையார் முருகப்பெருமானின் தீவிர பக்தையாவார். முருகனை வழிபடுவதை விரும்பாத அவளது கணவன் அதை நிறுத்தும்படி எச்சரித்து கொண்டிருந்தார். ஆனால் அவள் வணங்குவதை நிறுத்தவே இல்லை. கணவர் ஒரு நாள் கோபத்தில் அவள் கைகளை வெட்டிட முருகப்பெருமானிடம் முருகம்மை கதறி அழுதாள். அவளது பக்தியில் மகிழ்ந்து பாலசுப்பிரமணியன் முருகம்மையின் கைகளில் எந்த காயமும் இல்லாமல் இணைத்தார். இக்கோயிலின் சிறப்புகளை பற்றிய முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். வள்ளியை திருமணம் செய்த முருகன் இங்கு வந்ததால் நீண்ட காலமாக திருமணம் தடைபட்டு வருபவர்கள், திருமணம் வேண்டி வருபவர்கள், வீடு நிலம் வாங்க நினைப்பவர்கள் தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை வந்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் நடைபெறும் என்பது ஐதீகம். கொடிமரம் அருகே பச்சை கற்களால் உருவாக்கப்பட்ட அழகான மயில் சிலை உள்ளது. பக்தர்களின் வேண்டுதல் நிறைவேறியவுடன் பிரசாதம் படைத்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்குகிறார்கள்.